அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒரு ஜாலதந்திர வித்தை. சித்தர்கள் அப்படின்னு நம்ம சொன்னாவே அவங்க சித்துக்கள் தெரிஞ்சவங்க அப்படின்னு நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த வரிசையில நமக்கு சித்தர்கள் அருளிய ஒரு ஜாலதந்திர வித்தை நம்ம பார்க்க போறோம். அது என்ன வித்தைன்னு கேட்டீங்கன்னா, அதாவது அரிசி வந்து பாத்தீங்கன்னா நெருப்பு இல்லாம அதை எப்படி வேக வைக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த பகுதியில பார்க்க போறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்கள் சுத்தம் பண்ணுன உங்களுக்கு அரிசி, அதுக்கப்புறம் காட்டுல வளர்ந்திருக்கக்கூடிய சதுரக்கள்ளி செடி, அதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு படி அளவுக்கு அதோட பால் எடுத்துட்டு வாங்க. அந்த கள்ளி செடி கட் பண்ணீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு பால் வரும். அதாவது அந்த கள்ளி செடி கீறி விட்டீங்கன்னா அதுல வெள்ளைய பால் வரும். அதை ஒரு குண்டால புடிச்சிட்டு ஒரு ஒரு லிட்டர் கொண்டு வந்துக்கோங்க. இந்த சாப்பாடை எக்காரணத்தை கொண்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னா சதுரக்கள்ளி பால் உங்களுக்கு விஷத்தன்மை உடையதா இருக்கும். அதனால யாரும் இதை சாப்பிட பண்ணாதீங்க. அதை கொண்டு வந்து அந்த பாலை ஒரு பானையில ஊத்திட்டு அதுல வந்து சுத்தம் பண்ண அரிசி நீங்க போட்டு அந்த பானையை மூடிருங்க. மூடின பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிடம் கழிச்சு அந்த பானையை நீங்க திறந்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கிற சாதங்கள் உங்களுக்கு முழுசா வெந்திருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா அனுபவபூர்வமா நாங்க பண்ணி பார்த்து வெற்றி அடைஞ்ச மெத்தடு. அதனால ஒரு பேருக்கு ஒரு ஜாலதந்திர வித்தைக்காக கொஞ்சோண்டு முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். ஆனா எக்காரணத்தை கொண்டு இந்த சாப்பாடை சாப்பிட வேண்டாம். இது போல இன்னும் நிறைய வித்தைகள் நம்ம சித்தர்கள் பண்ணியிருக்காங்க. வரும் பகுதியில இந்த மாதிரி ஜாலதந்திர வித்தைகளும் நம்ம நிறைய பார்க்கலாம். மிக்க நன்றி.